ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna சேனல். அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்றைக்கி நம்ம சேனலில் அபிஜித் நட்சத்திர நேரம், அதாவது தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை தினம். இந்த அமாவாசை தினத்தன்று வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரத்தினுடைய பலன் என்ன, இந்த நாளன்று இந்த இருபது நிமிட நேரம் அபிஜித் நட்சத்திர நேரம் என்று கூறப்படுகிறது. அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சாதாரணமாகவே மாதம் தோறும் ஒரு முறை அல்லது ரெண்டு முறை அபிஜித் நட்சத்திர நேரம் வரும். அந்த வகையில் தை மாதத்தில் அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை அன்று வந்திருக்கிறது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் இறைவன்கிட்ட நம்ம என்ன பிரார்த்தனை செஞ்சாலும் அது உடனே கூடிய விரைவில் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம் இருபத்தி ஏழில் ஒன்று இல்லையே அப்படின்னு எல்லாருக்கும் தோணலாம். இது இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக இருக்கும். ஒரு சக்தி வாய்ந்த நட்சத்திரம். மனிதர்களிடம் இந்த சக்தி வாய்ந்த நட்சத்திரத்தை கொடுத்தால் அவர்கள் தவறாக பயன்படுத்தி கொள்வார்கள்ங்கிறதுக்காக கிருஷ்ண பரமாத்மாவே இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் இறகில் ஒளித்து வைத்ததாக சாஸ்திரத்தில் புராண கதைகளில் சொல்லப்படுது. அதாவது உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்திற்கு இடைப்பட்ட இருபது நிமிட காலத்தை தான் அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு சொல்கிறோம். அபிஜித் நட்சத்திர நேரம்னு ஒன்று இருக்குது, அபிஜித் முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது. அந்த அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது அபிஜித் நட்சத்திரத்திலிருந்து வேறுபட்டது. அதாவது அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது தினம்தோறும் மதியம் பதினொன்று நாற்பத்தி ஐந்துலேருந்து பனிரெண்டு பதினைந்து வரை இருக்கக்கூடிய அந்த அரை மணி நேரம், அதாவது முப்பது நிமிட காலம்தான் வந்து அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லப்படுது. தினம்தோறும் இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் வேண்டுதலை வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஆனால் அதை விட சக்தி வாய்ந்தது இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். தை மாதத்தில் அமாவாசை தினத்தன்று வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அதனுடைய பிரார்த்தனை, அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை எட்டு மணி எட்டு நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி கிருஷ்ண பரமாத்மாவை மனதார நினைத்து உங்களுடைய பிரார்த்தனையை இந்த பிரபஞ்சத்திடம் நம்ம சொல்லும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தனை விரைவில் கைகூடும் அப்படிங்கிறது ஐதீகம். முதல் முறை நம்ம என்ன ஒரு பிரார்த்தனை இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் வைக்கிறோமோ அடுத்த அபிஜித் நட்சத்திர நேரம் வரும் பொழுதும் அந்த பிரார்த்தனை நிறைவேறலைன்னா அதே பிரார்த்தனையை தொடர்ந்து வைக்கணும். ஒரு பிரார்த்தனை நிறைவேறும் வரையும் அந்த பிரார்த்தனை தொடர்ந்து வைக்கப்பட வேண்டும். பூஜை அறையில் ஏற்றி வைக்கக்கூடிய விளக்குக்கு முன்பு நம்மளுடைய வேண்டுதலை வைக்கலாம். நல்ல வேலை கிடைக்க, நோய் நொடி தீர, பிள்ளைகள் நன்றாக படிக்க, கடன் தீர, கல்வி மேம்பட அப்படின்னு எந்த விதமான எந்த விதமான ஒரு சரியான வேண்டுதல்கள் அனைத்தும் இறைவனால் கண்டிப்பாக பிரார்த்தனைகள் நிறைவேற்றப்படும் என்பது திண்ணம். அதாவது ஒரு பிரார்த்தனை அப்படின்னு வைக்கும் பொழுது நம்ம ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா ஹனுமன் மந்திரம் சொல்லலாம். கடன் சுமை குறையணும் அப்படின்னா மகாலட்சுமி மந்திரம் சொல்லலாம். பண வரவுக்காக குபேரர் மந்திரம் சொல்லலாம். இந்த மாதிரி மந்திர உச்சாடனங்கள் அப்படிங்கிறது அந்தந்த இறைவன், எந்த இறைவன்கிட்ட எந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வைத்து நாம் பிரார்த்தனை பண்ணலாம். மந்திரமோ ஸ்லோகமோ தெரியாதவர்கள் அந்த இறை நாமத்தை கூட நாம் ஜபிக்கலாம். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாட்டு மந்திரத்தை கூட சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த இருபத் இந்த இருபது நிமிடங்களும் உங்களுடையது. மனது ஒருநிலைப்பட வேண்டும். இந்த இருபது நிமிடத்தில் இந்த பிரபஞ்சத்தோடு நம்பிக்கையோடு நாம் பிரார்த்தனையை சொல்ல சொல்ல நமக்கு அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறும் என்பது திண்ணம். நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாமல் நாம் என்ன செய்தாலும் அது நிச்சயம் பலன் தராது. நம்பிக்கையோடு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை நாம் பயன்படுத்துவோம். நிச்சயம் நமக்கு நல்லதே நடக்கும். அமாவாசை திதியோடு இது சேர்ந்து வந்திருக்கிறது அப்படிங்கிறதுனால இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நேரத்தில் குலதெய்வத்துக்கும் நன்றி சொல்லலாம், முன்னோர்களுக்கும் நன்றி சொல்லலாம். இதன் மூலம் பலன் பல மடங்காகும் என்பது உறுதி.
அது எவ்வளோ சிறப்பு வாய்ந்த நட்சத்திர நேரம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா மகாபாரதத்தில் ஒரு கதை உண்டு. அதாவது நம்மளுடைய இதிகாசமான மகாபாரதத்தில் குருக்ஷேத்திர போர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில தொடங்குவதற்கு முன்னாடி அந்த போரை எப்போ தொடங்கினா வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக, நல்ல நேரம் எதுன்னு தெரிஞ்சுட்டு வரத்துக்காக சகுனியானவர் துக்ஷாதனனை பாண்டவர்கள்கிட்ட அனுப்பி வைக்கிறார். அப்போ பாண்டவர்களில் ஒருவரான ஜோதிடத்தில் நிபுணரான சகாதேவன் கிட்ட அனுப்பி வைக்கிறாரு. துக்ஷாதனன் அந்த கேள்வியை கேட்க சகாதேவனானவர் தர்மத்துக்கு புறம்பா பொய் சொல்லாமல் அபிஜித் நேரத்தை குறித்து கொடுக்குறாரு. போரில் வெற்றி பெறணும்னா அபிஜித் நேரத்தில் போரை தொடங்கினா நிச்சயம் வெற்றி கிட்டும் அப்படின்னு சொல்லி அந்த அபிஜித் நேரம் என்னங்கிறத குறித்து கொடுக்குறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ண பரமாத்மா நல்ல நேரம் அபிஜித் அப்படிங்கிற நல்ல நேரத்தில் போரை தொடங்கினா கண்டிப்பாக கௌரவர்கள் வெற்றி பெறுவார்கள், தர்மம் அழிந்து அதர்மம் நிலைநாட்டப்படும் அப்படிங்கிறதுனால தர்மத்தை நிலைநாட்ட அதர்மத்தை அழிப்பதற்காக அந்த இருபத்தெட்டாவது நட்சத்திரமான சிறப்பு வாய்ந்த அபிஜித் நட்சத்திரத்தை தன்னுடைய மயிலிறகுல மறைத்து வைத்து கொண்டார் பரமாத்மா அப்படின்னு மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் கௌரவர்கள் தோற்று அதர்மம் அழிந்து பாண்டவர்கள் வெற்றி பெற்று தர்மம் நிலைநாட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நல்ல நேரம் அப்படிங்கிறது இந்த அபிஜித் நேரம், இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். அது அமாவாசையோடு இணைந்து வருவது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதனை நாம் அனைவரும் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
அனைவரும் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்வோம், பிரார்த்தனைகளை செலுத்துவோம், பலனடைவோம். நன்றி, வணக்கம்.